தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தோன்னா இருபது earthquake வந்துருக்கு. இது ஏற்பட்டக்கூடிய விளைவுகள் வந்து நம்ம கையில் கிடையாது.
இப்போ நிலநடுக்கம் வரும்போது கூடவே பார்த்தீங்கன்னா, சுனாமியும் வருது. ஏதாவது தொடர்பு இருக்குதா அந்த ரெண்டுக்கும்?
இப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ போன மாதம் டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே வந்து செங்கல்பட்டில் ஒரு earthquake வந்து அதுக்கு வந்து வந்து இந்த இன்ட்ரா பிளேட் டெக்டானிக்ஸ் தான் காரணம்.
ம். ஆமா.
நிலநடுக்கம் முக்கியமாக எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, யூரேஷியன் பிளேட்டோடைய போயிட்டு இந்தியன் பிளேட் போயிட்டு சேருது. ஸோ ஒரு பிளேட் வந்து இன்னொரு பிளேட்டோட மோதரோடைய இடத்துல தான் வந்து ஜப்பான் வந்து பொதுவாகவே earthquake ப்ரோன் ஒரு கண்ட்ரி, ஆமாம் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ஜோன்.
அதை தொடர்ந்து வந்து சவுத் கொரியா, நார்த் கொரியா, ரஷ்யாவுடைய ஃபர்தர் பார்ட் வர tsunami alert வந்து விட்டுருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். சென்னையோடைய கோஸ்ட்ல இருந்து முந்நூற்றி ஐம்பது kilometre.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
இந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது இந்த இந்தியாலயும் ஒரு மிகப்பெரிய செய்தியா போயிட்டு இருக்கு. மக்கள் அது வந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி tsunami வந்திருக்கு. இந்தியாலயும் அப்பப்ப சில நிலநடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பெரிய நிலநடுக்கம் இந்தியால வர்றதற்கான சாத்தியம் இருக்கா?
earthquake வந்து ஒரு ரெண்டு கண்டத்தட்டுகள் மோது, அது வந்து இன்டர் பிளேட் டெக்டானிக்ஸ் அப்படிம்பாங்க.
ஆமா.
இன்னொரு டைப் ஒன்று இருக்குது, இன்ட்ரா பிளேட் டெக்டானிக்ஸ் அப்படின்ட்டு.
ம்ஹ்ம்.
இன்டர் பிளேட் டெக்டானிக்ஸ் வந்து ரொம்ப கம் கம்மியிலேருந்து ரொம்ப அதிகமான மேக்னிடியூடோட வரக்கூடியது, ஃப்ரீக்வெண்ட்டாக ஏற்படக்கூடியது. இப்போ நம்ம ஹிமாலயன் ரேஞ்சஸ் எடுத்து பார்த்தோம்னா டெய்லியும் earthquake வந்து இருக்கும்.
ம்.
சின்ன சின்ன tremor three three point five, four, four point five அப்படின்னு பார்த்து சின்ன சின்னதாக நிறைய earthquakes வந்து இந்த ஹிமாலயன் ரேஞ்சஸ், நான் சொன்ன அந்த ரெண்டு கான்டினென்டல் பிளேட்ஸ் மோதிக்கக்கூடிய இடத்துல நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இன்ட்ரா பிளேட் டெக்டானிக்ஸ் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அது எப்பயாவது வரும், ஆனால் பெருசாக ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜியாலஜிக்கலாக வந்து சில ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும், ஃபோல்டு, ஃபால்ட்டு, த்ரஸ்ட் அப்படிம்பாங்க.
ஓகே.
ஸோ ரெண்டு பிளேட் மோதிக்கும் போது ஏற்படக்கூடியதும் அது சில ஆக்டிவிட்டிஸ்னால பிளேட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ போன மாதம் டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே வந்து செங்கல்பட்டில் ஒரு earthquake வந்தது.
ம். ஆமா.
ஸோ அதுக்கு வந்து வந்து இந்த இன்ட்ரா பிளேட் டெக்டானிக்ஸ் தான் காரணம். அது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தான் வந்தது. ஆனால் லாஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் அப்படி பார்த்துக்கிட்டோம்னா அந்த earthquake வந்து அந்த four four point five five இந்த ரேஞ்ச்லேயே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வருஷம் வருஷம் ரெண்டு தடவையாவது வந்துடுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன்.
ம்.
சென்னையோடைய கோஸ்ட்லேருந்து ஒரு அறுநூறு அறுநூற்றம்பது கிலோமீட்டர் ஈஸ்ட் கிழக்கு நோக்கி ஒரு மேக்னிடியூட் இருந்தது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் ஒரு earthquake ஒன்று வந்தது.
ம்.
இப்போ இந்த வருஷம் வந்து செங்கல்பட்டு பக்கத்துலேயே ஒன்று வந்துருக்கு. ஸோ இந்த ஃப்ரீக்வெண்ட் earthquakes வந்து இங்கே நம்ம சைஸ்மாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஸ்டடி பண்ணணும்.
ம்ஹ்ம்.
ஸோ இங்கே எதனால் ஏற்படுது அப்படின்ட்டு கிளியர் கட்டாக ஒரு ஸ்டடி பண்ணணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தோன்னா கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் இருபது earthquake வந்திருக்கு. சின்ன சின்ன earthquake இருந்தாலும் அஞ்சு ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வந்திருக்கு.
ம்.
டூ தௌசண்ட் ஒன் நினைக்கிறேன் ஒரே earthquake six six point ஃபைவ்ல வந்து ஒரே நாளில் ரெண்டு earthquake வந்து பாண்டிச்சேரி மரக்காணம் பக்கத்தில் ஒன்று இருக்குது.
ம்.
மரக்காணம் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு பெரிய த்ர ஒரு ஃபால்ட்டு பிளேன் இருக்குது, த்ரஸ்ட் பிளேன் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் ஆக்டிவ் ஜோன்னு வச்சுங்களேன் earthquake.
ம்.
ஸோ இதெல்லாம் குறித்து இந்த இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில் வந்த earthquake வச்சுட்டு ஒரு ஸ்டடி வந்து நமக்கு கண்டிப்பாக இங்கே தேவைப்படுது. அது எதனால் ஏற்படுது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டடி வந்து இந்தியன் சைஸ்மாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் சொல்லணும்.
இப்ப நான் இத ஏன் கேட்டேன் அப்படின்னா, மழை இப்ப தமிழ்நாட்டுல இந்த அளவு பெய்யுமா அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. முக்கியமா நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல ஒரு அசாதாரணமான சூழ்நிலை மழை ஏற்பட்டுச்சு.
ஆமாம்
யாரும் எதிர்பார்க்கல. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் அ ஒருவேளை வரலாம். ஏன்னா நீங்க செங்கல்பட்டுல சொன்ன மாரி அங்க இப்ப நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்க வேண்டிய ஒரு சூழலும் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ மழையை மழை வெயில் அப்படின்னு பார்த்தோம்னா அது டோட்டலாக ஆப்போசிட்னே வச்சுக்கலாம். இது பூமிக்கு அடியில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால இந்த மழை வெயில் எல்லாமே வந்து அட்மாஸ்பியரில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால இது வந்து நம்ம எப்பயாவது ஒரு தடவை சந்தி சந்திக்கிறோம்.
ம்.
இது ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து நம்ம கையில் கிடையாது. ஆனால் இந்த மழையோ வெயிலோ வந்து முழுக்க முழுக்க கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஃபினாமினா ஒன்று காரணமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
இந்த வருஷம் பெஞ்சிருக்கக்கூடிய சென்னையிலும் சரி, சவுத் டிஸ்ட்ரிக்ட்லையும் சரி பெஞ்சிருக்கக்கூடிய மழை எல்லாமே வந்து அன்பிரடிக்டட் ரெயின். ஆனால் அது வந்து இவ்வளோ மழை பெய்யும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆமாம் வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷனே இந்த வருஷம் வந்து எல்னினோ வருஷமாக இருக்குது.
வானிலை மையத்துல இருந்து
ஸோ நமக்கு இங்கே வந்து பெய்யக்கூடிய மழையோடைய அளவு அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஐஎம்டி வந்து சரியாக இவ்வளோ மழை பெய்யும் அப்படின்ட்டு அவங்க சரியாக சொல்லலை. ஸோ அவங்க வந்து இருபது சென்டிமீட்டருக்கு பெய்கிற அதிகமாக மழை பெஞ்சால வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ நமக்கு பெஞ்சதெல்லாம் வந்து நூறு நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் அளவு ஒரே நாளில் பெஞ்சது காயல்பட்டினத்தில்.
ம். ஆமா. காயல்பட்டினத்துல.
ஸோ அப்படி இருக்கும்போது சென்னைக்கே வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் அப்படின்னு. ஸோ இந்த இதுவே வந்து அவங்க மறுபடியும் ரீடிஃபைன் பண்ணணும், கிளாஸிஃபிகேஷனை ரீக்ளாஸிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா இருபது சென்டிமீட்டர் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் போது நாற்பது சென்டிமீட்டர் என்னன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஸோ அது வந்து இன்னொரு கேட்டகரியாக அது பிரித்து பிரித்து வைக்கணும். ரெண்டாவது எவ்வளவு மழை பெய்யும் அப்படின்ட்டு அக்யூரேட்டாக சொல்லனாலும் பரவாயில்ல, தோராயமாக அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ தான் பெய்யும், அதாவது sixty sixty to seventy centimetre பெய்யும், இல்லை ஐம்பது சென்டிமீட்டருக்கு அதிகமாக பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எங்கள் கவர்மெண்ட் சைட்லையும் சரி நம்மளையும் சரி நம்ம அது வந்து ப்ரிகாஷனாக நம்ம அதுக்குண்டான நடவடிக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நேத்து அ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முதல் நாள் உலகத்துல பல பகுதிகள்ல கொண்டாட்டமா இருந்தா கூட, ஜப்பான்ல ஒரு மிகப்பெரிய சோகம் நடந்திருக்கு. நிலநடுக்கம், tsunami அப்படின்னு அடுத்தடுத்த கட்டமா பல சோதனைகள், அதுவும் பெரிய லெவல்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலநடுக்கத்துக்கு மூலம் என்ன காரணம்?
நிலநடுக்கம் முக்கியமாக எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு கண்டத்தட்டுகள் வந்து மோதலுடைய விளைவு தான். இப்போ நம்ம நிலப்பரப்பை பார்க்குறோம், ஒரு ஈவனாக ஒரு சர்ஃபேஸ் ஒன்று இருக்குது, மேலாக இருக்க பகுதி வந்து மலைகள், பள்ளம் அப்படின்னு நம்ம வரையறுத்து வச்சுருக்கோம். ஒரு நம்ம பார்க்குற ஒரு லேண்ட் சர்ஃபேஸ் இதுதான். ஆனால் இந்த லேண்ட் சர்ஃபேஸ் பூமிக்கு அடியில் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம சின்ன வயசில் வந்து ஒரு பிக்சர் கேம், அந்த பசில் கேம் விளையாடிருப்போம்.
ம்.
பல சின்ன சின்ன பீசஸ் வந்து சேர்த்து ஒரு பிக்சர் வந்து கொண்டு வந்திருப்போம். ஸோ அந்த பசில் கேம் வந்து விளையாடிருப்போம். இந்த நிலப்பரப்பும் வந்து கிட்டத்தட்ட அந்த பசில் கேம் மாதிரி தான். நம்ம பார்க்குற அந்த ஒரு சர்ஃபேஸ் வந்து பூமிக்கடியில் பல பிளேட் டெக்டானிக்ஸ்னால உருவானது, கண்டத்தட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இந்த பிளேட் டெக்டானிக்ஸ் வந்து ஏழு மேஜர் பிளேட்ஸ் இருக்குது, ஏழு மைனர் பிளேட்ஸ் இருக்குது. ஸோ இந்தியாவே வந்து பார்த்தோன்னா ஒன் ஒரு one of the major plate தான்.
ஓகே.
ஸோ இந்த இந்தியன் பிளேட் வந்து யுரேஷியன் பிளேட்டோட போய் மோதி இருக்குது. இப்போ நான் இந்தியன் எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
இப்போ நமக்கு இந்தியாவில் வந்து எங்கே அதிகமான ஒரு earthquake வருது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஹிமாலயன் ரேஞ்சஸ் முழுக்கவே.
ஓகே.
ஸோ ஏன் அங்கே அதிகமான நிலநடுக்கம் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, யூரேஷியன் பிளேட்டோடைய போயிட்டு இந்தியன் பிளேட் போயிட்டு சேருது. ஸோ ஒரு பிளேட் வந்து இன்னொரு பிளேட்டோட மோதரோடைய இடத்துல தான் வந்து நம்மளுக்கு அதிகப்படியான நிலநடுக்கம் வந்து ஏற்படுது.
ம். ஓகே.
ஸோ ஜப்பான் வந்து பொதுவாகவே அதிகமான ஒரு எப்படி சொல்லணும்னா earthquake ப்ரோன் ஒரு கண்ட்ரி, ஆமாம் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஜோன்.
ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நாலு மேஜர் பிளேட் வந்து சேரக்கூடிய இடத்துல தான் இந்த ஜப்பான் இருக்குது.
ஓகே.
ஓகே, ஜப்பான் வந்து ப பசிபிக் ஓஷனுடைய அந்த டெக்டானிக் பிளேட்ஸு, நார்த் அமெரிக்காவோட tectonic plate, Eurasian tectonic plate, Philippines tectonic பிளேட்னு ஒரு நாலு மேஜர் பிளேட் வந்து சோ சேரக்கூடிய இடத்துல அந்த ஜப்பான் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ அங்கே தான் வந்து அதனால தான் அங்கே வந்து அதிகப்படியான
தாக்குதல்கள் ஏற்படுத்துது.
ஆமாம் earthquake வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்குது.
நிலநடுக்க.
ஸோ ஒரு பிளேட்டும் இன்னொரு பிளேட்டும் மோதும் போது வந்து பார்த்தோன்னா த்ரஸ்ட் ஜோன் அப்படின்னு, அதாவது ஆக்சுவலாக வந்து ஒரு பிளேட் முடிச்சும் இன்னொரு பிளேட் ஆட்டோமேட்டிக்காக கீழே போகணும்.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த பகுதியை வந்து சப்டக்ஷன் ஜோன்வாங்க. த்ரஸ்ட் ஃபால்ட் லைன் ஏற்படும், அது வந்து த்ரஸ்ட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த த்ரஸ்ட்டு தான் ஜப்பான் அமைஞ்சிருக்கிறதுனால அங்கே நமக்கு அதிகப்படியான நிலநடுக்கம் ஏற்படுது.
ஓகே. ஓகே. இப்போ நேத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு புள்ளி ஆறு ஹெக்டேர் வந்து இதாயிருக்கு, அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கா?
ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நைன் பாயிண்ட் ஒன் அளவு ஒன்பது புள்ளி ஒன்று அளவான பெரிய earthquake வந்து ஏற்பட்டது. ஸோ அது அது தொ தொடர்ந்து tsunami வந்தது. பெரிய பெரிய ஒரு டிசாஸ்டரே அங்கே வந்து ஏற்பட்டது.
ம்ஹ்ம்.
நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி வந்து நியூ இயர் அன்னைக்கே அப்படின்னு சொல்லி, இந்த நியூ இயர் மந்த் ஜான்வரி ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம வரையறுத்து வச்சது தான்.
ம். ம்.
அது வந்து இயற்கை அந்த டெக்டோனிக் பிளேட்ஸ்க்கும் அதுக்கும் வந்து எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒன்றரை கோடி வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா ஜப்பான் நாடு வந்து அந்த யூரோ யூரேஷியன் பிளேட்டோட ஒரு இன்டெக்ரல் பார்ட்டாக தான் இருந்தது.
ஓகே.
ஸோ அந்த ஏஷியாவோட ஏஷியா கான்டினென்ட்டோடைய சேர்ந்து தான் ஜப்பான் இருந்தது. ஸோ பின் நாட்களில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போச்சு. அந்த ரெண்டு பிளேட் டெக்டானிக் பிளேட்ஸ் மோதுனதுல அது அந்த ஒரு ப்ராசஸ்னால வந்து மூவ் ஆகி இப்போ தனியாக ஒரு ஒரு தீவு மாதிரி இருக்குது.
ம். ஓகே.
ஸோ ஏஷியன் பிளேட்லேருந்து தனியாக போயிட்டு இப்போ
இப்போ நேத்து ஏழு புள்ளி ஆறுங்கிறப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துல ஐம்பது இடங்கள்ல நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும், கிட்டத்தட்ட எல்லாமே நாலு புள்ளி ஆறுக்கு மேல ரிக்டர் பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு ஆபத்தானதுன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக earthquake வந்து ஒரு ஃபைவ் அபோவ் அப்படின்னாவே அது வந்து கொஞ்சம் மாட்ரேட் டு சிவியர் சிவியர் அப்படின்னு செவன் பாயிண்ட் சிக்ஸ்னால் சிவியர் earthquakes அதான் பார்ப்போம்.
ம்.
ஸோ இந்த அதிகப்படியான earthquake வந்து சேரக்கூடிய இடம் வந்து அந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிம்பாங்க.
ம்ஹும்.
அது அந்த அந்த மா அந்த பசிபிக் ஓஷன் ப பிளேட் டெக்டானிக்ஸ் வந்து North American plate, Eurasian plate ஒரு பக்கம் மோதும் இடம். அது வந்து ஏன் பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறாங்கன்னா, அங்கே வந்து நிறைய ஆக்டிவ் வல்கனோஸ் வந்து இருக்குது.
ஓகே.
முன்னாடி சொன்ன மாதிரி எங்கெல்லாம் அந்த பிளேட் டெக்டானிக்ஸ் ஒன்றோடு ஒன்று சேருதோ அங்கே வந்து அதிகப்படியான நிலநடுக்கம் வந்து ஏற்படும். இன்னொன்று இந்த ஜப்பான் பகுதி வந்து இப்போ ஆக்டிவாக வந்து சப்டக்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்ஹும்.
ஒரு பிளேட் இன்னொரு பிளேட் போகும்போது ஒன்று கீழே போய்கிட்டே இருக்கும். அது சப்டக்ஷன் ஜோன் அப்படின்னு சொன்னேன். அந்த ஆக்டிவாக இப்போ வந்து இன்னும் சப்டக்ஷன் ஆகிட்டே இருக்கிறதுனால நமக்கு ஜப்பான் பகுதியில் அதிகப்படியான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது.
ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நிலநடுக்கம் வரும்போது கூடவே பாத்தீங்கன்னா சுனாமியும் வருது. எப்பவுமே அது வந்து சேர்ந்தே வர்ற மாதிரி ஏதாவது தொடர்பு இருக்குதா அந்த ரெண்டு?
earthquake அந்த earthquake ஏற்படும் போது tsunami வந்து ஏற்படும். ஸோ அந்த ஷாக் வேவ்ஸ்னால. ஸோ அதனால தான் எப்பயுமே கடல் பகுதியில் நிலநடுக்கம் வந்தால் tsunami எச்சரிக்கை வந்து கண்டிப்பாக விடுவாங்க. அது பெரிய earthquakes பொறுத்து. இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி நாலில் tsunami, இந்தியாவுக்கு tsunami வந்தது வந்து சுமத்ரா தீவில் ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம்னால.
ம். ஆமா.
ஸோ கடல் பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் சுனாமிக்கு பாதிப்புக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். நேத்தி ஜப்பான்லேயே வந்து வாட்டர் பாடிஸ் எல்லாமே வந்து அதிகப்படியான தண்ணீர் ஃப்ளோ ஆச்சு. ஸோ அதே வந்து tsunami அப்படின்னு தான் ஜப்பான் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க.
அதான் அந்த கில்லர் வேவ்ஸ் அப்படிங்கறத அத சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிக்கு வந்து வேவ்ஸ் வந்து நேத்தி ஜப்பானில் வந்துட்டு இருந்தது.
தொடர் நிலநடுக்கம் அது ஜப்பானுடைய பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய லெவல்ல பாதிப்பை உண்டாக்கி இருக்கு. இது பக்கத்து நாடுகள்லயும் சில விளைவுகளை ஏற்படுத்துமா?
ஆமாம் ஆமாம். இப்போ ஜப்ப இப்போ ஜப்பானில் ஏற்பட்ட earthquake ஒரு அலா இது இந்த சுனாமிக்கு உண்டான அலர்ட் வந்து ஜப்பானில் நேற்று பிஎம் அவங்க அவங்க பிஎம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து சவுத் கொரியா, நார்த் கொரியா, ரஷ்யாவுடைய ரொம்ப ஃபர்தர் பார்ட் வர இந்த அலர்ட் வந்து tsunami alert வந்து விட்டுருக்காங்க.
ம்ஹும்.
ஸோ இதை நெ சின்ன அளவில் தான் அந்த வாட்டர் பாடிஸ் எல்லாம் வாட்டர் இல்லை வாட்டர் எல்லாமே நல்லா ஃப்ளோ ஆச்சு. இன்னும் எந்த ஒரு பெரிய அசம்பாவிதமும் நடக்கலை, நடக்காத வரும்.
அதான் அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து எல்லாருமே பாதுகாப்பான இடங்களுக்கு இன்னும் போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பாதுகா ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேல மறுபடியும் அங்க நிலநடுக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த வேவ்ஸ் வந்து ஒன்ஸ் ஹிட் கிரவுண்டில் ஹிட் ஆன பிறகு தான் நிலநடுக்கம் ஏற்பட்டதே நமக்கு தெரியும்.
ஓகே. ஓகே.
ஸோ அவங்க ப்ரிகாஷனாக நிறைய மெத்தட்ஸ், நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அது வர அ ரொம்ப பாராட்டு பாராட்டுக்குரியது.
என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் பண்ணுவாங்க பொதுவா?
பொதுவா நிலநடுக்கம் ஏற்படும்போது வந்து பெரிய பெரிய பில்டிங்ஸ்ல இருக்கவங்க முதல்ல எவாக்குவேட் ஆயிடுவாங்க, அந்த கு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து. ஸோ அ மக்கள் எல்லாமே வேறொரு இடத்திற்கு அப்புறப்படுத்திடுவாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா, ஆம், அ மக் அ ஒரு பகுதி ஒரே குறிப்பு எந்த ப- பாதிப்பு இல்லாத ப ரொம்ப தூரத்தில் எடுத்துன்னு போய் தங்க வச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஆமாம், பெரிய பெரிய கட்டடம்லாம் அதிகமாக இருக்க மாட்டாங்க.
அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் தான் அவங்களோட பெரிய ப்ரிகாஷனா இருக்கும்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, நன்றி ப்ரோ.
நன்றி.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா? பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.